பாத்தீங்களாச்சி, பரவாயில்லையே, அந்த ஒத்தரோசா புருஷன் நல்ல விவரமா தான் பேசுதான். ஆமாப்ல, அதான் நானும் நினைச்சேன். நானும் காலையிலே ஃபோன் போட்டு கேட்டதும் என்னதோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன். எனக்கு தெரியும் இந்த பையன் கூப்பிட்டா இந்த விஷயமா தான் இருக்கும்னு. உன் மாமியாக்காரி எங்க வீட்டுக்கு போயிட்டானே? போயிட்டு போயிட்டு. நானும் முதல்ல பயந்துட்டேன், அதை என்னத்தையும் பேசி சண்டை இழுத்து நம்ம மேல பழியாயிருமோன்னு. பரவாயில்ல, அதுவும் நல்லா சுகமுமா தான் பேசிச்சு. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, இந்த லட்டு பிளாக்கிக்கு தெரியல பாருங்களேன். அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். இவ எங்க போனா? வீட்டில தான் கிடப்பாச்சி, வேற எங்கிட்டு போவா? நல்லா இழுத்து மூடி தூங்கிக்கிட்டு இருப்பா. மணி 9 தானே ஆகுது. சரியாச்சி, நான் வாரேன் என்ன? ஏட்டி இரு, செத்த நேரம் உட்கார்ந்து எந்திரிச்சிட்டு போட்டி. மதியானம் ஒலை வைக்கணும்ல, அப்புறம் உட்கார்ந்தா ஒரேடியா உட்காந்துருவேன். ஆமா, பெரிய ஒலை வைக்க கா கிளாஸ் அரிசியை போட்டு கொதிக்க வைக்க எம்புட்டு நேரம் ஆயிரப்போகுது. மதியானத்துக்கு இப்பமேவா சமைக்க போற? மணி 9 தானே ஆகுது, 12 ஆகட்டும். அப்படிங்கீளோ? இந்த வந்துட்டேன். என்ன யாரும் தேடினீங்களா? ஒருத்தரும் தேடல. ஏச்சி, அப்படி சொல்லாதியாச்சி, எனக்கு வேற யார் இருக்கா உங்களை விட்டா? ஏட்டி ஆமா ஆமா, தேடணும். அவ சும்மா சொல்லுதாவோ. என்ன விஷயம்க்கா, காலையில எங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரியா? அந்த விஷயம் தெரியாம நீ இருக்க, உன்னெல்லாம் என்ன செய்ய? ஒரு நிமிஷம் இரு, உனக்கு தனியா அவளுக்கு தனியா சொல்ல முடியாது. இந்த லட்டு இருக்கால, அவளுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லு. ஒரு நிமிஷம். ஆனா என்கிட்ட ஃபோன் இல்லையே. அப்புறம் என்னட்டி ஒரு நிமிஷம் என்ன? இரு, நான் போடுதே அவளுக்கு. ஹலோ, ஆ ஏட்டி லட்டு, நான் தான் நீலாம்பரி அக்கா பேசுறேன். விடியவே இல்ல, ஃபோன் போட்டுட்டீங்களா? ஏட்டி மணி 9 ஆகுது, உன் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போலையா? போயிட்டா, அதுக்கப்புறம் தூங்கிட்டு இருக்க என்ன? ஆ சரி, ஆ சரி. என்ன விஷயமா? ஏட்டி ஒரு முக்கியமான விஷயம், உன்கிட்ட சொல்லலைன்னா அப்புறம் நீ கோவப்படுவ. எங்க இருக்கோமா? நாங்க இந்த ஆச்சி வீட்டுல இருக்கோம். வந்துரு, சீக்கிரம் வா. பிளாக்கிய கூட்டு வரேன்டா, அவ வந்துட்டா ஆல்ரெடி. நீ வா. ஆ சரி, ஆ வச்சுட்டா? வா, சீக்கிரம் வா. ஏட்டி உட்காருங்க, காலை நீட்டி உட்காருங்கட்டி, கொஞ்ச நேரம் வரட்டும் வா. பாத்திலாச்சி, நான் கூட பெரிய பிரச்சனையாவும் நினைச்சேன். பரவாயில்ல, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுன்னா. ஆனா அவ ஆத்தார ஒத்தரோசா இருக்காள, கல்யாணம் நடக்க கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு திரியுதா. என்ன செய்ய போறாளோ தெரியல. ஒத்தரோசா அக்காவா என்ன சொல்லுது, எனக்கு ஒண்ணும் புரியல. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு சொல்லுதான். அப்புறம் அவ வாண்ட மட்டும் சொல்லிட்டா அவட்ட சொல்லலம்பா. ஆமாட்டி, இரு இரு, அவ வந்துக்கிடட்டும். ஐயோ சஸ்பென்ஸ் தாங்க முடியல எனக்கு, மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு. அப்படி ஒண்ணும் வெடிச்சிடாது, அது உள்ள என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லையே. இங்க மட்டும் இந்த வாய் பேசுவா, வீட்டுக்குள்ள பொட்டி பாம்பா கிடப்பா மாமியாக்கு பயந்து. பாருங்கக்கா ஆச்சி என்ன சொல்லுதுன்னு. சும்மா இருங்கச்சி, அவ இப்படி இருக்க போய்தான் அவ காலமும் ஓடுது.
ஏதோ அவன் புருஷன் நல்ல பையனா இருக்க போய் அவ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கா. சில நேரத்துல சில மாமியாட்ட அப்படிதான் ஆச்சி போகணும். ஆமாட்டி ஆமா, அது உண்மைதான். ஆமா ஆச்சி, வேற என்ன செய்ய, அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழுதேன். ஆனா எப்போதும் இப்படி இருக்க மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் பொங்கி எழுவே, அப்போ அவ தாங்க மாட்டா. பாரேன், திடீர்னு தைரியம் எங்க இருந்து வருதோ. எல்லாம் என் புருஷன் அவருக்காண்டி தான் ஆச்சி எல்லாமே. சரி டி சரி, கவலைப்படாத.
இந்த வந்துட்டேன். ஏச்சி தூர தள்ளுங்காச்சி, நான் நடுவுல உட்காரட்டும்.
ஏம்மா கிறுக்கி இடிச்சு தள்ளிக்கிட்டுலாம் வாரா.
எவா எப்ப மூச்சு வாங்குது.
ஏட்டி லூசு பையதான் வாய விழுந்தடிச்சு ஓடியந்தியோ.
முக்கியமான விஷயம் வேற சொன்னிய, நான் நினைச்சேன் இந்த ஆச்சி தான் போய் சேர்ந்துட்டோன்னு.
நினப்பட்டி நினப்ப, நான் இருப்பேன் இன்னும் 100 வருஷத்துக்கு.
அதானே, எங்க காரியத்தெல்லாம் முடிச்சிட்டு தான் நீங்க போவிய.
சும்மா இருட்டி, ஆச்சி இருக்கட்டும். அக்கா, இப்ப சொல்லுங்க, லட்டு தான் வந்துட்டால.
உனக்கு தெரியாதோ பிளாக்கி?
ஏன்ட்ட சொல்லல, நீ வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவேன்டாவோ.
சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்?
ஏட்டி காலையில நான் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு ஒரு போனு. எனக்கும் தட்டி நானும் அவளும் தான் போனோம்.
அடே எங்களை விட்டுட்டு போயிருக்கிய, எங்க போனிய என்ன போனிய?
அந்த கார வீடு அவ இருக்கால்ல ஒத்த ரோசா மாவா புஜிமா, அதுக்கப்புறம் அந்த பையன் ராமு, அதான் அவ அக்க மவன் தானே அவன்.
ஆ ஆமா ஆமா, அவளுக்கு என்ன?
அந்த விஷயம் கூட அவ வீட்டுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனையாச்சு. நம்ம போய் வழக்கு தீர்த்தோம் தெரியுமா? ஏக்கா ஆமா ஆமா, நம்ம போனோம்ல எல்லாரும். கதையை கேளு முழுசா. அவ அப்பா இன்னைக்கு காலையில போனு போட்டு எல்லா பெரியவங்களையும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு, அந்த பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு. அந்த ஒத்த ரோசாக்கு விருப்பமே இல்ல, ஆனா வேற வழி இல்லைல, அவ சரி சரின்னு மண்டையை ஆட்டிட்டா. அவ அக்காவும் வந்திருந்தா, அந்த ஆளோட அக்கா. ஆமாப்ல, அந்த பையன் தைரியமா பேசிட்டானா, அவ்வளவு தைரியமா பேசி பார்த்ததே இல்ல அவன். உன் பொண்டாட்டிங்கிறதுக்காண்டி உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, என் இஷ்டம் இதுன்ட்டான். பொண்ணு சந்தோஷம் தான் முக்கியன்ட்டான்.
ஏச்சி, எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்ன போன் போட்டு கூப்பிட்டுருக்கலாம்ல ஒரு வார்த்தை.
என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல. கூப்பிடலாம் தான் நினைச்சோம். சரி காலங்கத்தால ஏன் அவ அவ அத்தைகிட்ட கேட்டுட்டு வரணும், நீ உன் பிள்ளைகள ஸ்கூலுக்கு போவும், அதான் சரி போயிட்டு வந்து சொல்லலாம்னு நினைச்சோம்.
அப்போ நல்லா சுமூகமா முடிஞ்சிச்சு, பரவாயில்ல. நம்மளால ஆரம்பிச்ச பிரச்சனை நம்மளாலே நல்லபடியா முடிஞ்சா சந்தோஷம்தான்.
அப்ப நம்ம இனிமேல் ஒரே ஜாலி தான். கல்யாண வீடு வந்தா ஒரே சூப்பரா இருக்கும்னுக்கா. ஆமாப்ல, அவ வேற எனக்கு ஒண்ணு விட்ட சொந்தக்காரியா, அவாக்கு போய் நிக்காம இருக்க முடியாது. ஆமா, அந்த பையனும் என்னதான் எதுக்கெடுத்தாலும் கூப்பிடுவான். நம்ம தான் கூட மாட நின்று எல்லாம் நல்லபடியா முடிச்சு வைக்கணும்.
அந்த பிள்ளைகள ரெண்டும் என்ன ரொம்ப நம்பிச்சு தெரியுமாக்கா?
ஆமாப்ல, பரவாயில்ல, ஏதோ நல்லா இருந்தா சரிதான்.
இப்பவுமே போய் ஒரு 2-3 நல்ல சேலை எடுத்து வைக்கணும்க்கா. இருக்கிற சேலைலாம் சரியில்லை. இனி கல்யாண வீடு கல்யாண வீடுன்னு ஆரம்பிச்சு அடிக்கடி கூப்பிடுவோம்.
ஏம்மா கல்யாணம் ஒண்ணும் உனக்கு இல்ல.
தெரியும் தெரியும். அதுக்குன்னு நம்ம இப்படி மொக்கையா போய் நிக்க முடியும்? நம்மளும் கொஞ்சம் எல்லாம் மேக்கப் பண்ணி வேண்டாமா?
அதுவும் உண்மைதானட்டி. உங்களுக்கு என்னட்டி வயசு கிடக்கு, நல்லா புதுசு புதுசா ட்ரெஸ்ஸை போட்டு அனுபவிங்க. அப்புறம் என்ன மாதிரி வயசானது என்னத்த செய்ய முடியும்? உங்களுக்கு என்னாச்சு வயசாச்சு, சும்மா நினைச்ச ட்ரெஸ்ஸை போடுங்களேன்.
அதானே, நீங்களும் நானும் செட்டு சாரி எடுப்போம் ஆச்சி. இல்லை இல்லை, நம்ம 4 பேரும் செட்டு சாரி எடுப்போம். கல்யாணத்துல ஒன்று போல போட்டு நிற்போம். எல்லாரும் வயிறு எரிஞ்சு சாவட்டும்.
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. நீ சொல்லுது சரிதான் லட்டு. நம்ம 4 பேரும் ஒண்ணு போல சேலை எடுப்போம். ராஜா கடைக்கு போமா, அங்கதான் நல்லா இருக்கும். அப்படிலாம் சொல்லுதானா நீ வேற. இப்பமே அவசரமாட்டி, இப்பதான் பேசி இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போய் எடுப்போம்.
சும்மா இருங்கக்கா, இப்பவுமே 4 கடை ஏறி இறங்கி பார்த்தாதான் அப்புறம் நல்ல ட்ரெஸ் தான் எடுக்கலாம்.
என்னவும் செய்யுங்கட்டி. அப்ப நாளைக்கு என்ன ஜவுளி கடைக்கா பிளானு? இடி வாட்டி அப்படி போயிட்டு வருவோம். எனக்கும் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க எரிச்சலாதான் இருக்கு. 3 பேரும் சேர்ந்துட்டியா, அப்புறம் நான் மட்டும் என்ன? சரி வாங்க போவோம், நாளைக்கு போவோம்னு.
அப்ப நாளைக்கு கரெக்டா வந்துருங்க, எல்லாரும் கிளம்புவோம்.